எனதருமை சகோதர சகோதரிகளே, அரசியல் பாகுபாடின்றி சமுதாய கூட்டம் என்ற போது எல்லாவற்றையும் துறந்து இங்கு ஒருங்கிணைந்திருக்கிற அத்தனை சமுதாய சொந்தங்களுக்கும், இதையெல்லாம் விட களப்பணியில் நின்று இன்று நாடார்கள் ஒற்றுமையாக அரசியல் களத்தில் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஒன்று இருக்கிறது. அதற்காக தனிப்பட்டு ஒவ்வொருவரின் வீடு தேடி சென்று எல்லோரையும் சந்தித்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கிற தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் திருமிகு முத்துரமேஷ் நாடார் அவர்களுக்கு முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் உங்கள் எல்லோரும் பலத்த கரகோஷத்தோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டுள்ளேன். மேதகு முன்னாள் ஆளுநர் சிறப்புரையாற்றுவதற்காக நமக்காக வருகை தந்திருக்கிறார். அவரையும் தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் இந்த ஒருங்கிணைப்பின் சார்பாக எனது மனமார்ந்த வணக்கத்தையும், இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற டாக்டர் திருமிகு என் ஆர் தனபாலன் அவர்களே, இந்திய நாடார் பேரமைப்பின் தலைவர் சமுத்திரபாண்டியனார் அவர்களே, சிம்லா முத்துச்சோழன் சகோதரி அவர்களே, திருமிகு கிருஷ்ணா ராதாகிருஷ்ணன் அவர்களே, நான் ஒவ்வொருத்தர் பேரை சொன்னா ஒவ்வொருத்தருக்கும் நீங்க நிறைய நேரம் கைதட்டணும். ஏன்னா எல்லாரும் அவ்வளவு தடம் பதித்தவர்கள். மும்பையிலிருந்தும் கோவில்பட்டி தென்ப தமிழகத்திலிருந்தும் இந்த நிகழ்விற்கு வந்திருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் உலகத்தையே உற்று நோக்க வைத்த எம் முன்னோடிகள். நாங்க இங்க நிக்கிறோம்னா அது காரணம் எங்க முன்னோடிகள். அந்த முன்னோடிகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு பட்டி வீரன்பட்டி சுயமரியாதை மண்ணிலிருந்து என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சத்திரிய சான்றோர் படையைச் சேர்ந்த ஹரிநாடார் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியிலிருந்து வந்திருக்கிற பால் கனகராஜன் அவர்களே, முத்துரமேஷ் அவர்கள் கடுமையாக உழைத்து எல்லோரையும் ஒருங்கிணைத்திருக்கிறார். வேறுபாடு பார்க்காமல் அரசியல் பல்வேறு கருத்து வேறுபாடுகள் இல்லாம எல்லாரும் ஒருங்கிணைந்து இவ்வளவு வேறுபாடு இவ்வளவு கடுமையா உழைத்து ஒன்று சேர்த்திருக்கிறார். அவர்களே அவர்களே நான் சொல்லிட்டே இருந்தால் நேரம் போயிடும். ஆஹ் நமது திருமிகு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அடுத்து பணி போகணுங்கிற அவசரத்தோடு இங்க உங்களோட கலந்து பேசணுங்கிறதுக்காகவே வந்திருக்கிறாங்க. எனவே சுருக்கமாகவும் அதே நேரத்தில் இந்த கூட்டத்தின் அருமையையும் பேச வேண்டிய கட்டாயத்தில் நான் இருக்கிறேன். நண்பர்களே, எந்த ஒரு சமுதாயமும் எழுச்சி அடையாதவாக எந்த ஒரு சமுதாயமும் இது போல எழுச்சி அடைந்ததில்லை. நல்லது அல்லாதவைகளை நாடவே நாடாதவர்கள் நாடார்கள் என்று பேர் வாங்கிய இந்த நாடார் சமுதாயம்.
பத்திரகாளி நம்மளுக்கு வரம் கொடுத்திருக்காளாம். பாதம் பட்ட இடமெல்லாம் பொன்னாகும், கால்பட்ட இடமெல்லாம் கடத்தெருவாகும், நீ பெட்டிக்கடை வச்சாலும் வட்டி கடையா பெருகும்னு. ஆனா அப்படி நாம பெருகி பழுகி பெருகி இருக்கிறோம். அதே நேரத்தில் நிறைய கிளைகளாக பிரிந்தும் இருக்கிறோம் என்பது வருத்தத்துக்குரிய விஷயம்தான். எல்லாத்துக்கும் கை தட்டினீங்க. இது உண்மைதானே? இது உண்மைதானே? ஒரு வகையில் ஒரு வகையில் நம் முன்னோர்கள் நமக்காக உழைத்து ஒரு தன்னிறைவான இடத்தை நமக்கு தந்திருக்கிறார்கள். இன்னைக்கு எல்லா எவ்வளவு பெரிய சமூகம் கூட இல்லைங்க, நாங்க இன்னும் பிற்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கிறோம்னு கஷ்டப்பட்டுட்டே இருக்கிற நேரத்துல, இல்லை என் முன்னோர்கள் படி படி அதுதான் உனக்கு. காமராஜர் அழகாக சொல்லி போனார். ஏன்பா எங்க ஆளுங்க எடக்க படிக்கல்ல புடிச்சாலே அவன் முன்னுக்கு வந்துருவான், அவனுக்கு யார் உதவியும் தேவையில்லை அப்படின்னு ஒவ்வொருதிலும் தன்னம்பிக்கையும் உழைப்பையும், வீரம்னு நான் சொல்ல மாட்டேன், உழைப்பையும் விவேகத்தையும் முன்வைத்து நம்மளை நகர்த்தி சென்றிருக்கிறார்கள். நாம் இப்போ எந்த இடத்தில் இருக்கிறோம்? நாம் இப்போ எந்த இடத்தில் இருக்கிறோம்? அரசியல்லாம் வேணாங்க, தொழில் மட்டும் நல்லா இருந்தா போதும், அதை மட்டும் பார்த்துக்கலாம். ஏறக்குறைய ஏதோ சமுதாய கூட்டமா வந்து சேர்ந்துக்கிடுவோம். ஆனா இன்னைக்கு அப்படி இருக்கிறது போதுமானதாக இருக்கிறதா? கடைசியில எல்லா இடத்துலையும் எங்கேயோ ஒரு இடத்தில் யாரோ ஒருவர் சமுதாயத்தை சேர்ந்தவன் அடி வாங்கிட்டே இருக்கிறான். ஈரோடு பக்கம் தன்னிறைவுன்னு சொல்லிட்டே இருக்கிறோம். ஈரோடு பக்கம் அடுத்த வேலைக்கு என்ன செய்யணும்னு தெரியாத ஒரு சமுதாயம் நம்ம மக்கள் இருந்துட்டு இருக்கிறாங்க, சொந்தங்கள். இங்கிட்டு கூடங்குளம் பக்கம் போனா இவ்வளவு பின்தங்கிய நிலைமையில இருக்கிறாங்களான்னு கேட்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் நம்ம கண் பார்வைக்கு வரவே இல்லை. ஆனா நாம ஒவ்வொருத்தருக்கும் கல்வியில உதவுறோம், பெரிய தொழிலதிபர்களா இருக்கிறோம்னு சொல்லிட்டே இருக்கிறோம். ஒரே இடத்துல கவனிக்கப்படாத மக்களாகவும் இங்க வாழ்ந்துகிட்டே இருக்கிறோம். இந்த இடத்தை எப்போ மாற்றி அமைக்க போகிறோம்? இப்படியே ஒரு தேக்க நிலையை நாம் நகர்ந்து கொண்டே போனால் நமக்கான இடம் இனி என்னவாக இருக்கும்? நமக்கான இடம் என்னவாக இருக்கும்? சமுதாயத்தில் சமுதாயத்திற்கான அரசியல் இருப்பு என்னவாக இருக்கிறது? அரசியல் இருப்பு எத்தனை பேர் நம்ம அரசியல்ல நமக்கான பங்குல இருக்கிறோம்? சவுந்தரபாண்டியனார் அரசியல் எம்எல்சி ஆன உடனே அவர் பெரிய அறிக்கை கொடுக்கிறார். இன்னைக்கெல்லாம் நான் சமுதாயத்தை குறித்து பேசுறேன்னு சொன்னா கொஞ்சம் கூச்சம் ஆயிடும். ஓ, சாதி பத்தி பேசுறீங்களா அப்படின்னு ஒரு கூச்சம் வந்துடுது எல்லாருக்கும். இல்ல சாதிய தலைவரா நம்மளை சுருக்கிடுவாங்களோன்னு பயம் வந்துடுது. சவுந்தரபாண்டியனார் புஸ்தகம் போட்டோன்னே எல்லாரும் கேட்டாங்க, ஓ நீங்க ஜாதி அப்படின்னு போறீங்களா அப்படின்னு. இப்ப ஏன் என்ன நான் பிறந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், இங்க அத்தனை பேரையும் உயர்த்தி விட்டவர், அத்தனை சமுதாயங்களையும் உயர்த்தி விட்டவர், அவரை நான் பேசலைன்னா வேற யாரு பேசுவா?
நாமளே பேசலைன்னா வேற யார் பேசிப்பா? நீ சாதியில நான் சாதியில நிக்கிறேன்னு சொன்னா சொல்லிட்டு போ. ஆனா பட்டி வீரம்பட்டி எல்லாவற்றையும் கடந்து நிக்கிறதுக்கு என்ன பழக்கி விட்டுருக்கு. எல்லா சமுதாயத்தையும் கடந்து நிக்கிறதுக்கு பழக்கி விட்டுருக்கு. சவுந்தர பாண்டியனார் ஒவ்வொரு அவர் சட்டமன்ற அமர்வுலையும் பேசுறாரு. ரெண்டு கேள்வி கேட்கிறார் ஒவ்வொரு முறையும். நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். ஒரு கேள்வி தன் இனத்துக்கானதாக இருக்கிறது, ஒரு கேள்வி தன் இனத்துக்கானதாக இருக்கிறது, இன்னொரு கேள்வி ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கானதாக இருக்கிறது. அப்படி இன்னைக்கு அரசியல்ல அந்த தெளிவோட நாம செயல்படுறதுக்கு தயாரா இருக்கிறோமா? என்னுடைய சமுதாயத்துக்கான சிக்கல் இதை நாம பேசுறதுக்கு தயாரா இருக்கு. இன்னும் சொல்ல போனா சமுதாயத்திற்கான சிக்கல் என்னன்னே நாம இன்னும் கண்டறியவே இல்லை, அதை நம்ம யோசிக்கவே இல்லை. அரசியல்ல இல்லைன்னா பரவாயில்ல, நாங்க தொழிலை பார்த்துக்கிட்டே போயிட்டு இருக்கிறோம். ஆனா பல இடங்கள்ல ஒரு பக்கம் கடையில அடி வாங்கி ஒருத்தர் இறந்து போனா யாருக்கு தகவல் வருதுங்கிறதே தெரியல. பொள்ளாச்சி பக்கம் ஒரு பிரச்சனை நடக்குது, பெண் குழந்தை வந்து கொலை செய்யப்படுகிறது, தற்கொலைக்கு தூண்டப்பட்டு அது தற்கொலை செய்வது கொள்கிறது. செய்தி நம்மளுக்கு வந்தே சேரதில்லை. காரணம், நாம ஒரு கட்டுமானத்தோட இன்னைக்கு இல்லை. எனக்கு தகவல் பரிமாறுறதுக்கு நமக்கு ஆள் இல்லை. ஒவ்வொரு தகுதியும் நான் கஷ்டப்படுறேங்கிறத பலமா பேசிக்கிறதுக்கு கூட என் சொந்தம் இல்லை. தொடர்பு வேணும் இல்லைங்க, தொடர்பு வேணும். அந்த தொடர்பு இன்னைக்கு எங்க இருக்கு? பட்டி வீரன் பட்டி பொறையாறுல நாடார் மகாஜன சங்கம் பிறந்துச்சு. பட்டி வீரம்பட்டி மூலமாக தான் வளர்த்தெடுக்கப்பட்டு மதுரையில ஓடோண்டி நின்று மீனாட்சி ஆட்சியில அப்படி பிரமாதமா இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு இந்த ரெண்டு பெரிய சங்கங்கள், நாடார் சங்கம்னா ரெண்டு பெரிய சங்கங்கள் தான் பெருமையா பேசிட்டு இருக்கிறீங்க. வேற யார் வந்தாலும் நாங்க தான் பெருசுன்னு சொல்றோம். நாடார் மகாஜன சங்கமும் தட்சிண மகாஜன சங்கமும் இன்னைக்கு பல கோடிக்கு அதிபதிகளாக இருந்தும் இந்த சமுதாய மக்களுக்கான என்ன பணிகளை ஆற்றிக் கொண்டிருக்கிறது, எந்த இடத்தில் வந்து நிற்கிறதுங்கிற மிக முக்கியமான கேள்வி இருக்கிறது. பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டியனார் தூக்கி வளர்த்த, சீராட்டி வளர்த்த அந்த நாடார் மகாஜன சங்கத்தின் தலைமை பொறுப்புக்கு வேற ஒருத்தரே இல்லை, அடுத்து என் சமுதாயத்தில் அடுத்த தலைமுறை வர்றதுக்கு இடமே இல்லையா அப்படிங்கிற கேள்விகள்லாம் இருக்கு. இன்னும் பல இடங்களில் சமுதாய சொத்துக்கள், இந்த சங்கங்களுக்கு சொந்தமான சமுதாய சொத்துக்கள் விற்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன. இதை மிக முக்கியமானதை நம்ம பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்படி கடந்து போய்விட முடியாது, அவ்வளவு எளிதல்ல. போற ஊர்ல எல்லாம் ஒரு மண்டபமோ, நான் ஒரு ஒரு கல்யாண மண்டபமோ ஒரு லாட்ஜோ கொண்டு வர்றதுக்கு ஒரு காரணம் இருந்தது. நம்ம சமுதாயம் ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம தங்க அனுமதிக்க மாட்டாங்க.
மதுரையிலேயே வெளியில ஊருக்கு வெளியே தங்குங்கன்னு சொன்ன கதையெல்லாம் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு ஊருக்குள்ளும் பிரதான வீதியில் மண்டபமோ லாட்ஜ் நம்ம கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. பள்ளிக்கூடம் கொண்டு வந்தோம்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆனா இன்னைக்கு அந்த சொத்துக்கள் ஒவ்வொன்றாக விற்கப்பட்டு கொண்டே வருகிறது. நம்ம கண்ணுக்கு எதுவுமே தெரியல. நம்ம எத்தனை பேர் கவனத்துல எடுத்திருக்கிறோங்கிறது கேள்வி. இதெல்லாம் மிக முக்கியமான அரசியல் நான் பார்க்கிறேன். இது மிக முக்கியமான அரசியல். உங்களுடைய பலம், நம்முடைய பலம் குறைவதற்கான ஒரு அரசியல். இதை எல்லாவற்றையும் பேசுவதற்கும் இதை எல்லாவற்றையும் ஒருங்கு கூட்டுவதற்கும் நீங்கள் ஒரு அணியில் ஒரு இடத்தில் நாம் இந்த நாடார் சமுதாயம் என்று ஒரு இடத்துல திரள வேண்டிய கட்டாயம் இன்றைக்கு நேர்ந்திருக்கிறது. நேர்ந்திருக்கா இல்லையா? ஆனா நமக்கு அப்படி வரமாட்டோம். கூப்பிட்டா இங்க எத்தனை எவ்வளவு பேர் தமிழகத்துல மக்கள் தொகையில எவ்வளவு பேர் இருப்போம்? எவ்வளவு பேர் இருப்போம்? ஒன்றரை கோடி பேர். ஒன்றரை கோடி பேர்ல பாதி பேர் கூடக்கூடிய ஒரு மாநாடை நம்மளால் செயல்படுத்த முடியுமா? நல்லா சத்தமா சொல்லுங்க. செயல்படுத்துவோம். இந்த கூட்டத்தோட முக்கியமான தீர்மானமே வருகிற டிசம்பர் மாதம் அதுக்கான ஒரு பெரிய மாநாடை கூட்டுறோம். இது உங்களோடது இல்லை, என்னோடது இல்லை, நம்மளோடது. இதை நீங்க பரவலாக்கி மாநாடுகள் வந்து இன உணர்வால வந்து ஒன்று சேரப்படணும். அதற்கான முயற்சிகளை எடுத்து வெறுமனே கூட்டம் காமிக்கிறதுக்கு மட்டுமில்லை. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எந்தோ ஒரு மூலையில் என் சகோதரர் அழுதுட்டு இருக்கிற செய்தி எனக்கு வந்து சேராமல் போகிறது. அதற்கு ஒரு கட்டுமானம் வேண்டும் என்றால் அதற்கு இந்த மாநாடு மிகப்பெரிய பாலமாக அமையும். அமையுமா இல்லையா? டிசம்பர்ல கூட்டிடலாமா? தயாராகுங்கள். இந்த ஒற்றுமை திருவிழா இங்கு நீங்கள் கூடியிருக்கிற இந்த நாள் வெறும் சாதாரண ஒரு நிகழ்வாக அமைந்து விடாமல் அடுத்து ஒரு சில மாதங்களில் மிக முக்கியமான வரலாற்று பதிவை செய்யக்கூடிய நாளாக அது அமைய வேண்டும் என்று இந்த தருணத்தில் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அதற்கான ஒன்றாகத்தான் இந்த சங்கமம் திருவிழா, அதற்கான ஒன்றாகத்தான் இந்த நாடார் ஒற்றுமை திருவிழாவை ஒருங்கிணைத்திருக்கிறேன். இந்த நிகழ்விற்கு வருகை தந்திருக்கிற திருமிகு வி ஜி சந்தோஷம் ஐயா அவர்களே, உங்கள் எல்லோரின் சார்பிலும் நானும் வருக வருக என வரவேற்கின்றேன்.